சாதிப்பதற்கான சாதக அறிக்கை 20.
ஒவ்வொரு நாளும் இந்த வாரம் முழுவதும் என்னோடு கூட சேர்ந்து இதை நீங்கள் அறிக்கையாக செய்யலாம். ஒவ்வொரு நாள் காலையிலையும் இந்த வீடியோவை நீங்கள் கேட்டு கூட சேர்ந்து சத்தமாக சொல்வதின் மூலமாக உங்களுக்குள்ளாக மாற்றங்கள் ஏற்படும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன்.
நான் எதை செய்தாலும் சிறப்பாக செய்வேன். நான் எதை செய்தாலும் சிறப்பாக செய்வேன். பிறக்கும்போதே தலையில் கிரீடத்தோடும் கையில் தங்க நாணயத்தோடும் கடவுள் என்னை அனுப்பவில்லையே என்று கவலைப்பட நான் முட்டாளில்லை. பிறக்கும்போதே தலையில் கிரீடத்தோடும் கையில் தங்க நாணயத்தோடும் கடவுள் என்னை அனுப்பவில்லையே என்று கவலைப்பட நான் முட்டாளில்லை. உழைப்பால் வரும் பலன்தான் எல்லா இன்பத்திலும் இனிமையானது என்பது எனக்கு தெரியும். உழைப்பால் வரும் பலன்தான் எல்லா இன்பத்திலும் இனிமையானது என்பது எனக்கு தெரியும். மேதைகள் பெரிய வேலைகளை தொடங்கலாம், ஆனால் உழைப்பினால் மட்டுமே அவைகளை நிறைவு செய்ய முடியும். மேதைகள் பெரிய வேலைகளை தொடங்கலாம், ஆனால் உழைப்பினால் மட்டுமே அவைகளை நிறைவு செய்ய முடியும். என்றாவது ஒரு நாள் வெற்றியும் சந்தோஷமும் செழிப்பும் என்னுடையதாகும் என்று வீண் நம்பிக்கையில் காத்திருக்க மாட்டேன். என்றாவது ஒரு நாள் வெற்றியும் சந்தோஷமும் செழிப்பும் என்னுடையதாகும் என்ற வீண் நம்பிக்கையில் காத்திருக்க மாட்டேன். நான் மேலும் மேலும் நல்ல சேவையை வழங்க தீர்மானிக்கிறேன். என்னிடம் எதிர்பார்த்ததை விட அதிகம் செய்வதினால் உயர்வுகளை அடைவேன். பிரதியுபகாரத்தின் அளவை கணக்கிட்டு எதையும் செய்ய மாட்டேன். நான் மேலும் மேலும் நல்ல சேவைகளை வழங்க தீர்மானிக்கிறேன். என்னிடம் எதிர்பார்த்ததை விட அதிகம் செய்வதினால் உயர்வுகளை அடைவேன். பிரதியுபகாரத்தின் அளவை கணக்கிட்டு எதையும் செய்ய மாட்டேன். எனக்குரிய பரிசை நான் பெறுவேன் என்று எனக்கு தெரியும். எனக்குரிய பரிசை நான் பெறுவேன் என்று எனக்கு தெரியும். என் கடந்த கால தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ள மறுத்து என் வீழ்ச்சிக்கு நானே பங்களிக்கும் தவறை ஒருபோதும் செய்ய மாட்டேன். என் கடந்த கால தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ள மறுத்து என் வீழ்ச்சிக்கு நானே பங்களிக்கும் தவறை ஒருபோதும் செய்ய மாட்டேன். என் வாழ்க்கை நிலையை மேம்படுத்திக் கொள்ள நான் தெரிந்திருக்க வேண்டிய எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன்.
என் வாழ்க்கை நிலையை மேம்படுத்திக் கொள்ள நான் தெரிந்திருக்க வேண்டிய எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். சுய பரிதாபம் என்கிற கண்ணீரால் எப்பொழுதும் என் கண்கள் நிறைந்திருந்தபடியால் என்னை சிறந்த வாழ்க்கைக்கு அழைத்து செல்ல காத்திருந்த தங்க ரதத்தை கவனிக்க தவறிவிட்டேன். சுய பரிதாபம் என்கிற கண்ணீரால் எப்பொழுதும் என் கண்கள் நிறைந்திருந்தபடியால் என்னை சிறந்த வாழ்க்கைக்கு அழைத்து செல்ல காத்திருந்த தங்க ரதத்தை கவனிக்க தவறிவிட்டேன். இனி நான் வேர்வையை மட்டுமே கண்ணீராக சிந்துவேன். இந்த அறிக்கையை வாசிக்க துவங்கிய இந்த சில நாட்களில் என்னுடைய நடக்கையில் பல குணங்கள் மேம்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கைகளை தினந்தோறும் அறிக்கையிட்டதின் மூலம் என்னுடைய முன்னேற்றத்தை தடுத்து கொண்டிருந்த கெட்ட பழக்கங்களை வேரற்று போக செய்துள்ளேன். ஆகவே ஒவ்வொரு நாள் இரவும் அந்த நாளில் நான் செய்த பிரயோஜனமான செயல்கள் என்ன என்று ஆராய்வேன். ஒவ்வொரு நாள் இரவும் அந்த நாளில் நான் செய்த பிரயோஜனமான செயல்கள் என்ன என்று ஆராய்வேன். நான் எதை செய்தாலும் சிறப்பாக செய்வேன்.